அதாவது ஒரு எக்ஸில் சாரி ஒரு சுருவில் ஒரு எக்ஸ் கதிர் குழாயின் ஒரு திட்ட வரைபடம் காட்டப்பட்டுள்ளது. இது முப்பது கிலோவேட்டில் தொழிற்படும். அதேவேளை இலையின் ஓட்டம் நாப் நாலு மில்லி அம்பேர் ஆகும். இப்போ எக்ஸ் கதிர் எப்படி செய்யலாம்டா, ஒரு மின்னோட்டத்தை ஓட வச்சு, சரியா, அதாவது நாலு மில்லி அம்பேர் ஓட வச்சு இது ஒரு உயர் அழுத்தத்தில் இருக்கிற ஒரு இதோட கனெக்ட் பண்ணியிருக்காங்க. எப்படின்னா முப்பது கிலோவேட்டோட கனெக்ட் பண்ணி இதுக்குள்ளே என்ன செஞ்சுருக்காங்கன்னா ஒரு செப்பு தகடை வச்சுருக்காங்க. சரியா? இதில் எனக்கு இலத்திரன் என்ன செய்கிறாங்கன்னா இதோட மோத வச்சு இதுலேருந்து என்ன செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா எக்ஸ் கதிரை உருவாக்குறாங்க. சரியா? இதில் எனக்கு முதலாவது கேள்வி கேட்டிருக்காங்க என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு செகண்டில் இலத்திரன் படும் இலத்திரன்களின் எண்ணிக்கை எண்ணி துணிக. ஐ சமன் என்னென்னு செஞ்சீங்க கேட்டிங்கன்னா கியூ வெங்கிள் டி. ஒரு ஏற்றத்தில் ஒரு அலகு நேரத்தில் போன ஏற்றத்தின் அளவு. அப்போ எனக்கு ஒரு ஏற்றத்தின் அளவு தான் இந்த இருக்குது. அதாவது ஐ சமன் கூலோம், அதாவது கூலோம் ஏற்றம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஐ எத்தனை எண்ணிக்கையில் எண் போயிருக்கு, ஒரு செகண்டுக்கு தான் கணக்கு போட சொல்லியிருக்காங்க. அப்போ ஐ எவ்வளோன்னு தெரியும், நாற்பது நாலு தர பத்தின் சய மூன்று மில்லி அம்பியர் சமன் எழுபத்தி ரெண்டு ஏட்டம் ஒன்று தசம் ஆறு தர பத்தின் சய பத்தொன்பது தர எண் கீழே ஒரு செகண்டுக்கு தான், அப்போ ஒன்று. அப்போ என் சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன்று தசம் ஆறு தர பத்தின் சய பத்தொன்பதும் கீழ் நாலு தர பத்தின் சய மூன்று. சாரி பெருக்கப்படுறது பிரியல பட போகுது. அப்போ என் சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா நாலு தர பத்தின் சய மூன்றும் கீழ் ஒன்று தசம் ஆறு தர பத்தின் சய பத்தொன்பது. அப்போ என் சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா நாலுங்கள் ஒன்று தசம் ஆறு தர பத்தின் சய மூன்று தர மேலே கொண்டு போகிறேன் நான் பத்தின் சக பத்தொன்பது. இதால் பிரித்தோம்னா சைவசம் நாலு. சரியா? அப்போ இங்கே எழுதுறேன்னா அப்போ என் சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா பத்தின் சய மூன்று பத்தின் சக பத்தொன்பது வேறுபட்ட குறி. அப்போ கழிப்பட்டதுனா பத்தின் பதினாறாம் அடுக்கு வரப்போகுது. அப்போ இங்கே ஒன்றுங்கள் சைவசம் நாலு தர பத்தின் பதினாறாம் அடுக்கு. என் சமன் மேலேயும் பத்தாள் கீழே பத்தாள் இருக்கிறேன் பத்துங்கள் நாலு தர பத்தின் பதினாறாம் அடுக்கு. அப்போ என் சமன் என்னென்னு கேட்டிங்கன்னா ரெண்டு தசம் அஞ்சு தர பத்தின் பதினாறாம் அடுக்கு எழுபத்தி ரெண்டு எண்ணிக்கை. அதுக்கு பிறகு ஒரு செக்கனில் இலத்திரன் படும் எல்லா இலத்திரன்களும் மொத்த இயக்கப்பாட்டு சக்தி கேக்கான கோவை. இப்போ மொத்த இயக்கப்பாட்டு சக்தி கேக்கான கோவை என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு செகண்ட் தானே. அப்போ இப்போ நான் எடுக்கிறேன் பி சமன் ஹெச்ங்கள் டிஎன் எடுக்கிறேன். வலு சமன் வேலைங்கள் நேரம் இல்லை, இது வேலை என்னத்தில் நடக்கிறோம், ஜூலில் தான் நடக்கிறோம் நாங்கள். இது ஜூலுங்கள் செகண்ட் தானே வரப்போகுது. அப்போ ஓரளவு நேரத்துக்கு தானே கேட்குறாங்க. அப்போ பி டாட் டி சமன் ஜூலுக்கு சமப்படுத்த போகிறேன். பி என்னன்னு கேட்டிங்கன்னா விஐ விஐஎஃப்டி சமன் ஜூல் சக்திக்கு சமப்படுத்த போகிறோம். நம்ம இயக்கப்பட்ட சக்தி சக்தி ஒன்று தானே. அப்போ என்ன வரும்? ஓரளவு செகண்டுக்கு தான் கேட்டிருக்காங்க. அப்போ சக்தி சமன் இயக்கப்பட்ட சக்தி சமன் விஐ. We எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா வி தர ஐ. வி எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா முப்பது தர பத்தின் மூன்று வெட். மின்னோட்டம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா நாலு தர பத்தின் சய மூன்று. பெருக்கி விட்டிங்கன்னா இப்போ நூற்றி இருபது ஜூல் செகண்ட் மைனஸ் ஒன்னாக இருக்க போகுது. என்ன செகண்ட் இருக்கீங்க? சாரி, ஜூல் செகண்ட் மைனஸ் ஒன்னாக இருக்க போகுது. அப்போ இதில் என்ன நூற்றி இருபது ஜூல், சரியா? Sorry, joule second minus one joule. ஏண்டா வலு டொட் டி தானே பெருக்கியிருக்கேன். ஓ வலு சமன் பி சமன் விஐ. அப்போ சக்தியோட தான் சம்மந்தப்படுத்தியிருக்கேன். பி சமன் ஹெச்சுங்க வடிவ பாடுறா. வலு சமன் வேலைங்கள் நேரம். வேலை சமன் என்ன? இல்லை சக்தி. வலு சமன் சக்திங்கள் நேரம். சக்தி சமன் என்ன? வலுதர நேரம். வலுதர நேரம் இந்த இருக்குது, சரியா? வலுக்கு தான் விஐ என்று போட்டான். பி சமன் விஐ ஒரு சமன்பாடு இருக்குது, அதை போட்டிருக்கேன் விஐ. அப்போ விஐ தர டைம் ஒரு செகண்ட், சரியா? அப்போ பெருக்கி விட்டோம்னா என்ன வரும்? ஜூல் செகண்ட். ஒரு உலக நேரத்தில் ஜூல் செகண்ட் வரப்போகுது. ஒரு செகண்ட் தானே. அப்போ ஜூல் செகண்ட். அப்போ நூற்றி இருபது ஜூல் தான் வெளியே வந்திருக்கு, சக்தி உருவாக்கப்பட்டிருக்கு, சரியா? மேலே ஏ ரெண்டில் கணித்த சக்தியில் தொண்ணூற்றி அஞ்சு வீதமான இலக்கு உலோகத்தில் வெப்பமாக மாற்றப்படும். பாயும் நீருக்கு தொடுக்கப்பட்டிருக்கும் ஒரு சுருளி செப்புக் குழாயின் மூடப்பட்ட ஒரு செப்புக்கோலை பயன்படுத்தி பிறப்பிக்கப்படும் வெப்பம் வெளியேற்றப்படுகிறது. நீரின் வெப்பநிலை அதிகரிப்பு ஐம்பத்தேழு வாய்சி எனில் நீரின் பாய்ச்சல் திணிவு வீதம் எம்ஐ கிலோகிராம் மினிட் மைனஸ் ஒன்னில் கணிக்க நீரின் தன்வெப்ப கொள்ளளவு நாலாயிரம் ஆக எடுத்துக்கொள்க. இப்போ என்னென்னு கேட்குறாங்கண்டா, இப்போ இந்த செப்பு தகடு ஹீட் ஆகுண்டா, இந்த செப்பு தகடில் இருக்க வெப்பத்தை நீர் வாங்க போதான். அப்போ இழந்த வெப்பம் சமன் பெற்ற வெப்பம் என்று போட போகிறேன். இழந்த வெப்பம் நூற்றி இருபது, ஒரு செகண்டுக்கு நூற்றி இருபது வந்திருக்கும். நிமிஷத்தில் தரட்டாங்க வேணே எப்படி சொல்லுவோம்? இதுக்கு என்ன சொல்லுவோம்? எம்எஸ் டீட்டா டெல்டா டீட்டா இரு வெப்பம் இரு வெப்பம் சமன் போகிறேன் எம்எஸ் டீட்டா. அப்போ நூற்றி இருபது சமன் எம் தர தன்வெப்ப கொள்ளளவு நாலாயிரம், டெல்டா டீட்டா எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஐம்பத்தேழு அவங்களே வந்திருக்காங்க. அப்போ எம் சமன் என்னென்னு கேட்டிங்கன்னா நூற்றி இருபதுங்கள் நாலாயிரம் தர ஐம்பத்தி ஏழு. ஓ பெரிய பிரிப்பு தான். அப்போ எம் சமன் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா பிரிப்புமா, இந்த சைடு இந்த சைடும் வெட்டுறேன். நாலால் மேலே வெட்டினா நான் மூன்று பன்னெண்டு, மூன்றால் பிரிப்பிடுமല്ലോ, மூன்று மூன்று இருபத்தேழு ஒன்பது. என்னடா அப்படி செய்ய மாட்டீங்க? மிச்சம் வச்சா ஒன்றுங்கள் பத்தொம்பது தர ஆயிரத்தி தொண்ணூறு, ஒன்றுங்கள் ஆயிரத்தி தொண்ணூறுபா. அப்போ எம் சமன் எவ்வளோண்டா ஒரு செகண்டுக்கு ஒரு நிமிஷத்துக்கு தான் கேட்டிருக்காங்க. என்ன கிலோகிராம் மீட்டர் மைனஸ் ஒன்னுக்கு கேட்டிருக்காங்கண்ணே. சரி, அப்போ பார்ப்போம். ஒன்று ஆயிரத்தி தொண்ணூறு பேச்சு ஒன்றை பிரிக்க போகிறேன்னு ஆயிரத்தி தொண்ணூறுவால ஒன்றை பிரிக்கணும் ஆயிரத்தி தொண்ணூறால் பிரிச்சுட்டு சரியா? இப்போ ஒன்றை தொண்ணூறால் பிரித்தோம்டாடா சைபர் தசம் சைபர் சைபர் அஞ்சு ரெண்டு ரெண்டு வரும் கிலோகிராம். இது ஒரு செகண்டுக்கு. அப்போ ஒரு நிமிஷத்துக்குண்டா எப்படி மாற்றணும்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு செகண்டுக்கு வந்த நீர் அளவு தான் இந்த இருக்குது திணிவிட அளவு. அப்போ ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா இதை அறுபதால் பெருக்கணும். இதை நாங்கள் அறுபதால் பெருக்கினோம்டா எம் சமன் சைபர் தசம் சைபர் மூன்று ஒன்று கிலோகிராம் மீட் மினிட்ஸ் கிலோகிராம் பெர் மினிட்ஸாக இருக்க போகுது. ஓகேவா? ஓகே. இப்போ வேறு ஒன்றும் செய்யலடா. இது ஒரு செகண்டுக்கான நூற்றி இருபது ஜூல்ரா. அப்போ ஒரு செகண்டுக்கான திணிவை கண்டுபிடிச்சிருக்கேன். எம்எஸ்டி டெல்டா டீட்டா போட்டு ஒரு செகண்டுக்கான திணிவு. அப்போ எனக்கு நிமிஷத்துலான தேவை. நிமிஷத்துக்கு மாற்றுறதுக்கு அறுபதால் பிரிக்கினா நிமிஷத்துக்கு வந்திருக்கு. சரியா? இதில் என்ன ட்விஸ்ட்டுன்னு கேட்டிங்கன்னா கைட்டில் சரி அதை அப்புறம் சொல்கிறேன் என்னட்டு. அடுத்தது என்ன கேட்குறாங்கன்னா பி பார்ட்டில் முதலாவது என்ன சொல்கிறாங்கன்னா காணப்படும் எக்ஸ் கதிர்கள் குறைந்தபட்ச அலைநீளம் லெம்டா எம்ஐ கணிக்க ஃப்ளெமிங்கின் மாறிலி ஒளியின் கதி சின்னு தந்திருக்காங்க. அப்போ இ சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா ஹெச்எஃப். சரியா? பி சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா எஃப் லம்டா. எஃப் சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா லம்டா we எங்கிள் லம்டா பெருக்கப்பட்டீங்க அந்த பிரிபடும். அப்போ இ சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா ஹெச் இந்த வேகத்தை சி என்று குறிக்கிறேன் லம்டா. அப்போ லம்டா சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா ஹெச் இங்கிள் இ. இந்த இ தான் என்னென்னு கேட்டிங்கன்னா இலத்திரன் வோல்ட். இ சமன் என்னென்னு கேட்டிங்கன்னா இவிக்கு சமனாக இருக்குது இலத்திரன் வோல்ட்டுக்கு. அப்போ லம்டா சமன் என்னென்னு கேட்டிங்கன்னா ஹெச் சி எங்கிள் இவியாக இருக்க போகுது. சரியா? இந்த இவி தான் என்னென்னு கேட்டிங்கன்னா இதில் எண்ணிக்கை. சரியா? அப்போ லம்டா சமன் ஃப்ளெமிங்கின் மாறிலி சமன் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா தந்திருக்காங்க ஆறு தசம் ஆறு தர பத்தின் சய முப்பத்தி நாலு. வேகம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா மூன்று தர பத்தின் எட்டு. இலத்திரன வோல்ட் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஒன்று தசம் ஆறு தர பத்தின் சய பத்தொன்பது தர முப்பது தர வோல்ட் முப்பது தர பத்தின் மூன்று. ஏன் ஏன் இப்படிலாம் தர்றீங்களா? லம்டா சமன் எல்லாத்தையும் எடுப்ப முடியே. ஆறு தசம் ஆறு தர மூன்றுங்கள் ஒன்று தசம் ஆறு தர முப்பது தர பத்துண்ட சய முப்பத்தி நாலு தர பத்துண்ட எட்டுங்கு பத்துண்ட சய ப பத்தொன்பது தர பத்துண்ட மூன்றாம் அடுக்கு. இப்போ லம்டா சமன் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா மூன்றால் பிரிச்சது பத்து முறை.
ஒன்று தசம் ஆறு பத்தால் பெருக்கி விட்டோம்டா ஆறு தசம் ஆறுங்கள் பதினாறு தர முப்பத்தி நாலு கழிச்சு எட்டை கழிச்சு விட்டோம்டா முப்பத்தி நாலுலேருந்து எட்டு போனால் பதினாலு பதினாலு எட்டு, அப்போ இருபத்தி ஆறு இருபத்தாறு. பத்துண்ட சய இருபத்தாறாம் அடுக்கு, கீழே பத்துண்ட சய பதினாறாம் அடுக்கு, மேலே போனால் சக பதினாறாம் மாறிடும். அப்போ இதில் எழுதுறேன்னா லம்டா சமன் ஆறு தசம் ஆறுங்கள் ஒன்று தசம் ஆறு தர பத்துண்ட ச இருபத்தாறு பதினாறு போனால் பத்து வரும். இப்போ சய பத்தாம் அடுக்கு, ஏன்னா இங்கே போனால் சக பத்து சக பதினாறு வேறுபட்டக்கூடிய, அப்போ சய பத்து. இப்போது பதினாறு பதினாறு. அப்போ லம்டா சமன் ரெண்டால் பிரிப்போமா, மூணு தசம் மூணுங்கு எட்டு தர பத்தின் சய பத்து. இப்போ லம்டா சமன் மூணு தசம் மூணுண்டா பத்தால் பெருக்கி சைபர் தசம் மூணு போடுவோம். சைபர் தசத்தை போட்டோம்டா முப்பத்தி மூணு, எட்டு நான்கு முப்பத்தி ரெண்டு, மிச்சம் பத்து இருக்குது. நான் ஒன்று நான்கு மிச்சம் இருபது இருக்குது. அப்போ இருபது ரெண்டாடா பதினாறு, எட்டு ரெண்டு பதினாறு, மிச்சம் நாற்பது இருக்குது. அஞ்சு தர பத்தின் சய பத்து மீட்டராக இருக்குது. சுருக்கினமாண்டா சரியா? ஏழு மட்டும் சுருக்கி பாருங்கள். அடுத்தது மேலே ஓகே, மேலே காணித்த லாம்டா எம்மின் பெருமானம் இலக்கில் திரவியத்தை சார்ந்துள்ளதா? உங்கள் விடைக்கான காரணத்தை தருக. லம்டா என்ற பெருமானம் திரவியத்தை சார்ந்திருக்கா? எங்களுக்கு லம்டா எம்மோட சமன்பாடு என்னத்தை எடுத்து நாங்கள் கேட்டிங்கன்னா, சாரி, எச்சி எங்கள் இலத்திரன் போட்டு இதில் எங்கேயுமே திரவிய திரவியத்தை பற்றி நான் கதைக்கவே இல்லை சமன்பாட்டில். அப்படின்ற திரவியத்தை சாராது இல்லை, திரவியத்தை சாரல. என்ன திரவியத்துக்கு சம்மந்தமே இல்லையே, இல்லை திரவியத்தில் சாரல. எப்படினாலும் திரவியத்தில் சாராதானே, இலத்திரம் போய் மோதுறதால தான் உருவாக்கப்படுது. எந்த திரவியத்தில் மோதுறம் இல்லை. நாங்கள் இந்த திரவியத்தில் மோதப்பட்டாலும் சரி, அப்போ அலைநீளம் இயக்க சக்தியால் தான் உருவாக்கப்பட்டிருக்கு. இயக்க சக்தி தான் அலைநீளத்தை உருவாக்கப்பட்டிருக்கு. அப்போ எல்லா அலைநீளமும் இயக்க சக்தியாக சார்ந்திருக்கும், திரவியத்தை சார்ந்திருக்குமானே இந்த சமன்பாடுல திரவியமே தரலையே, நாங்கள் கனெக்ட் பண்ணல. அப்போ இல்லைன்னு தான் விட. அடுத்து என்ன கேட்குறாங்கன்னா, இலையோட்டம் அதிகரிக்குமேனின் மேலே கணித்த லெம்டாமின் பெருமானம் மாறுமா உமது விடைக்கான காரணம். இதுலேயும் மின்னோட்டத்தை பற்றி காணிக்கல. ஏன்டா மின்னோட்டம் என்ற ஒரு விஷயம் இதுக்குள்ளே வந்திருக்குமா இருந்தா சரியா, மின்னோட்டம் என்ற ஒரு விஷயம் வந்திருக்குண்டா இல்லை. இப்போ மின்னோட்டம் நான் எடுக்கும்போது எப்படி இருந்தேன், என் இ என்று தான் எடுத்தேன் நான் சரியா. இருபத்தி ரெண்டு எண்ணிக்கையே சம்மந்தப்பட்டிருக்கும். ஆனால் இதில் இருபத்தி ரெண்டு எண்ணிக்கை இதுக்குள்ள எங்கேயுமே சம்மந்தப்படல. அப்போ இதுக்கு இல்லை என்ற ரீசன் தான் வரும் சரியா.
ஓட்ட அதிகரிப்பால் இயக்க சக்தி அதிகரிக்குமான்னு கேட்டால் இல்லை, இயக்க சக்திக்குள்ள சம்மந்தமே இல்லை. இப்போ இப்படி சொல்லணும்னு கேட்டிங்கன்னா இந்த லெம்டா எம் எங்கேருந்து எடுக்கப்பட்டேன்னு கேட்டிங்கன்னா இ சமன் ஹெச்எஃப்லேருந்து தான் எடுக்கப்பட்டிருக்கு. அப்போ இதில் இந்த இயக்க சக்தி இந்த சக்தியோடு தான் சம்மந்தப்பட்டு தான் நான் லெம்டாவை எடுக்க எம் எடுக்க வலிக்கிட்டேன். இந்த சக்தி இந்த திரவியத்திலையும் இன்னொரு தங்கியிருக்குமானா இல்லை, இலத்திரன்லாம் தங்கியிருக்குமே ஒழிய, இலத்திரன் இருந்தால் பாருங்க இந்த எஃப் எஃப்லாம் தங்கியிருக்குமே ஒழிய, ஏன்னா இது மாறி அப்போ மீறன்லாம் தங்கியிருக்க போகுது. மீறன் என்ன சியிலையும் லெம்டாவிலையும் தான் தங்கியிருக்க போகுது. அப்படி பார்க்கும்போது எங்களுக்கு மின்னோட்டமும் இல்லை திரவியத்திலையும் தங்கியிருக்க மாட்டேன்னு கேட்டால் இல்லை. ஏன்னா இந்த ட்ராக் சமன்பாட்டில் தான் நான் எடுத்தேன். ஆனால் அப்போ இந்த சமன்பாடே எங்களுக்கு இங்கே சமன்பாடு மிரர்லாம் தங்கியிருக்க போகுது. மிரர்னு பார்த்தா கூட கதியும் லெம்டாவும் தான் வரப்போகுது. அப்படி இருக்கும்போது இந்த ரெண்டு விஷயத்துல தங்கியிருக்குமா, திரவியத்திலையும் அல்ல இலத்திரண்ட வேகத்திலையும் இல்லை மின்னோட்டத்திலையும் திரவியத்திலையும் தங்கி இருக்குமான்னு கேட்டால் இல்லை தான். அப்போ டிரெக்டாக சமன்பாட்டில் வச்சுக்கொண்டே மிகசிக்காக எடுக்கலாம், தங்கியிருக்கா தங்கி இல்லையாண்டு. சரியா? அடுத்து என்னன்னு கேட்டால் நாலாவது கேள்வி கேட்குறாங்க, இலக்கு உலோகங்கள் வழக்கமாக தங் தங் தங்குதனினால் அல்லது மெலித்தினால் செய்யப்படுகிறது. இதற்குரிய காரணம் யாதுன்னு கேட்டீங்கன்னா உயர் உருநிலை உடையிறதால. ஏன்னா இப்போ இவ்வளோ பெரிய ஹீட் வந்து அதில் அடிக்கும்போது அது உருகாமல் இருக்கணுன்றதுக்காக தான் என்ன செய்யணும், உயர் உருகுநிலை உயர் உருகுநிலை பொருட்களை தான் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். உயர் உருகு நிலை உயர் உருகு ஏன்னா இவ்வளோ பெரிய ஹீட்டையும் தாங்கி வச்சுருக்கோம், நம்ம உருவக்கூடாது, அவ்வளோ ஹீட்டையும் உருவக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் தங்குத நிலையும் மெலித்த நிலையும் யூஸ் பண்ணி கொண்டிருக்கோம் நாங்கள். அடுத்து சி பார்ட்டில், சரியா, சி பார்ட்டில் செறிவு அஞ்சரை பத்து எக்ஸ் கதிர் கற்றை பலித மேற்பரப்பில் சைவசம் சைபர் ஒன்று மீட்டரான ஒரு மனித அங்கத்தில் படுகிறது. ஒரு செகண்டில் அந்த அங்கத்தில் வழங்கப்படும் மொத்த சக்தியின் அளவு. அவனே தந்துட்டான் மொத்த சக்தியின் அளவு. அப்போ சக்தி ஜூல்ன்றதான் சக்தியால் எடுக்க போகிறோம். அப்போ இதில் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு செகண்ட் தந்திருக்காங்க. ஒரு செகண்ட் தந்திருக்கிறதால நாங்கள் வெட் மீட்டர் மைனஸ் டூ இதில் அளவுக்கு ஜூல் எடுக்கணும். ஆனால் இப்போ இதுக்குள்ள மீட்டர் வர்க்கத்தாலையும் செகண்டாலையும் பிரித்து விட்டோம்டா வெட்டுன்ற ஜூல் செகண்ட்ன்ற ஜூல்ன்ற ஒரு கணியம் வரும் எனக்கு. ஏன்னா இதே மீதம் பிரிக்கினா வெட் வெட்டை செகண்டால் பிரித்த பண்ண வலு சாரி பெருக்கணும் என்ன வலுவை செகண்டால் பெருக்கி விட்டோம்டா ஜூல் வந்துடும். சரி, நான் சொல்கிற கணக்கு அதாவதுடா வெட் மீட்டர் மைனஸ் டூன்றது சரி விடா, இதை மீட்டர் வர்க்கத்தால் பிரித்தோம்டா சரி பிரித்த வராதானே சரி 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 சரியா என்ன எழுத போகிறேன்டா ஜூல் தான் எனக்கு தேவை, சக்தி அளவு தான் கேட்குறாங்க. வெட் மீட்டர் மைனஸ் டூன்றது ஒளிச்செறிவு மட்டும் தந்திருக்காங்க. அஞ்சரை பத்தின் மூன்று வெட் மீட்டர் மைனஸ் டூன்னு தந்திருக்காங்க. எங்களுக்கு இப்போ சக்தி ஜூலுக்கு மாற்றணும் இதை. அப்போ நான் இதை என்ன செய்ய போகிறேன்னு கேட்டிங்கன்னா மீட்டர் வர்க்கத்தால் பிரிக்கணும்டா இந்த மீட்டர் எதுவும் இல்லாமல் போயிடும். வலு சமன் என்ன ஹீட்டுங்கள் செகண்ட் வைப்புமே. இப்போ வலு சமன் வேலைங்கள் செகண்ட். அப்போ ஜூல் சமன் என்ன இருக்கும், டபிள்யூ டாட் செகண்டாக இருக்குமா. அப்போ திருப்பி இதை செகண்டால் பெருக்கி விட்டால் வரப்போகுது. அப்போ வெட் மீட்டர் மைனஸ் டூ எங்களுக்கு தந்திருக்காங்க எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா அஞ்சு தர பத்தி மூன்று. மீட்டர் வர்க்கம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா சைபர் தசம் சைபர் ஒன்று செகண்ட் ஒரு செகண்ட் கணக்கு பெருக்கி விட்டோம்னா என்ன வரும், சைபர் தசம் சைபர் அஞ்சு தர பத்துண்ட மூன்றாம் அடுக்கு. அப்போ அப்படி பார்த்தோம்னா ஒன்று ரெண்டு மூணு தானே கொண்டு போனோம்டா ஐம்பது ஜூலாக இருக்க போகுது. சரியா? அடுத்த விஷயம், அதே அங்கத்தில் அஞ்சு கிலோ சைவச அஞ்சு கிலோகிராம் எனின் அங்கத்தின் திணிவு சைவச அஞ்சு கிலோகிராம் எனின் உறிஞ்சப்பட்ட ஊட்டினை கிரேட்டை கணிக்க, ஊட்டினை கிரேட்டில் கணிக்க ஒரு ஜிவை சமன் ஜூல் கிலோகிராம் மைனஸ் ஒன். அதுவும் அவனே தந்திருக்கான். அதாவது இந்த ஜிவை சமன் என்ன தந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா கிலோ ஜூல் கிலோகிராம் மைனஸ் ஒன்னா. அப்போ என்ன ஜிவையை தான் கணிக்கிட்டாமா. அப்போ ஜிவை என்னென்ன ஜூல் கிலோகிராம் மைனஸ் ஒன் இப்படி வரணும் எனக்கு அழகு. ஏற்கனவே எனக்கு ஜூல் தெரியும், ஐம்பது ஜூல். கிலோகிராம் மைனஸ் ஒன்டா கீழே கிலோகிராம் வந்திருக்கு. எவ்வளோ கிலோகிராம்டா செவசா அஞ்சு கிலோகிராம். அப்போ இது கிலோகிராம். இதை வச்சுக்கொண்டே நாங்கள் அழகாக கண்டுபிடிப்போமே. அழகை வச்சுக்கொண்டு கூட சமன்பாடு உருவாக்கலாம். சின்ன சமன்பாடு தான். ஜூல் கிலோகிராம் மைனஸ் ஒன் இருந்தால் சரி. அப்போ ஐம்பது ஜூல், இது கிலோகிராம். அப்போ பத்தால் பெருக்கி விட்டோம்னா அஞ்சூறுங்கள் அஞ்சு ஜூல் கிலோகிராம் மைனஸ் ஒன். பிரித்து விட்டிங்கன்னா நூறு ஜிவையாக இருக்க போகுது. இது ரெண்டுமே நான் சமன்பாடு வச்சு தான் செஞ்சேனா, சமன்பாட்டில் இருக்க அந்த அலகுகளை வச்சுக்கொண்டு என்னது என்னத்தோட பெருக்கப்படுதுன்னு வச்சு செஞ்சுருக்கேன்னா. அடுத்து சொல்கிறாங்க, எக்ஸ் கதிர்களை பயனுறுதி வாய்ந்த வீதத்தில் தடுப்பதற்கு அல்லது பரிசையிடுவதற்கு பயன்படுத்தத்தக்க மிகச்சிறந்த திரவியம் எதுன்னு கேட்டால் ஈயம், தங்குதன், இந்த மாதிரி விஷயத்தை நாங்கள் யூஸ் பண்ணலாம்டா. ஈயம் என்று போட்டாலும் சரிதானா. அடுத்து நாலாவது கேள்வியில் கேட்குறாங்க, கதிர்ப்பு சுற்றாடலில் பணியாற்றுபவர்களுக்கு கதிர்ப்பின் பயன்படும் உறிஞ்சிய ஊட்டினை எஸ்விஎல் அளத்தல் ஏன் முக்கியமானதாகும்? ஏன்னு கேட்டிங்கன்னா, ஏன் இதை அளக்கணும், கதிர்ப்பை ஏன் அளக்கணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ சுற்றாடல என்ன கதிர்ப்பு சுற்றாடலில் பணியாற்றுறவங்களுக்கு ஏன் இதெல்லாம் அளக்கணும்னு கேட்டிங்கன்னா, அவங்களோட உயிரியல் பயாலஜிக்கல் ரீதியாக அது கொஞ்சம் மாற்றத்தை ஏற்படும், மரபணுவில் கொஞ்சம் மாற்றத்தை ஏற்படுத்துறதால இதை நாங்கள் அளக்கத்தான் வேணும். உறிஞ்சிய ஊட்டு சமமாக இருக்க இருக்கும்போது கூட பலித உறிஞ்சிய ஊட்டு வெவ்வேறு வகை கதிர்ப்புகளுக்கு வேறுபடுவதற்கான காரணம் யாதுன்னு கேட்டிங்கன்னா ஆர்பிஇ காரணம்னு சொல்லலாம். ஒன்று அதே மாதிரி கதிர்வீச்சுற வகையும் இருக்குது. இப்போ அல்ஃபா ஒரு வகையில் இருக்கும், பீட்டா ஒரு வகையான தாக்கத்தை ஏற்படுத்தும், கேமா ஒரு வகையான தாக்கத்தை ஏற்படுத்தும். இப்போ கதிர்வீச்சுனா இந்த அல்ஃபா, பீட்டா, கேமா இதெல்லாம் என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா ஒரு தண்ட களங்களில் இருக்கிற டிஎன்ஏ மாற்றக்கூடியது, மரபணுவை மாற்றக்கூடியது. அப்போ அதனால் நாங்கள் இதை செக் பண்ணி தான் ஆகணும். இந்த செக் பண்ணும்போது என்ன கேட்குறாங்கன்னா, செக் பண்ணும்போது ஏன் இதை அளக்கணும் என்று கேட்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா ஒவ்வொரு ஒரு கதிரும் ஒரு ஒரு மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால இதை நாங்கள் அளந்து செக் பண்ணி தான் பார்க்கணுமன்றாங்க. அதுக்கு தான் கேட்டிருக்காங்க. அடுத்தது டி, ஒரு உயர் சக்தி இலத்திரன் ஒரு அணுவை அடிக்கும்போது ஒரு உள் இலத்திரன் வெளியேற்றப்பட்டு உச்சக்தி மட்டத்தில் ஒரு வெற்றிடம் ஏற்படலாம். சக்தி மட்டங்களுக்கு இடையிலான வித்தியாசத்துக்கு சமனான சக்தி உள்ள ஒரு போட்டோனை கான்று கொண்டு வெற்றிடத்தில் வெளியேற்றி வெளியிலிருந்து ஒரு இலத்திரன் நிலை மாற்றலாம். இச்செயல்முறை திட்டமான மீறினையுடைய ஒரு எக்ஸ் கதிர்களை பிறப்பிக்கலாம். உயர் மட்டத்திலிருந்து தாழ் மட்டத்திலிருந்து சக்திகள் முறையே இ ஒன் இ டூ என காணப்படும் எக்ஸ் கதிர் போட்டோனின் மீறன் எஃப் ஆனது எஃப் எச் சமன் இ இ ஒன் சை இ டூவினால் தரப்படும். இங்கு எச் எனது பிளமிங்கின் மாறிலியாகும். அலுமினியத்திற்கு அலுமினியத்திற்கு இ ஒன் சமன் சய எழுபத்தி நாலு இலத்திரன் வோல்ட், இ டூ சமன் சய நூற்றி ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி நாலு இலத்திரன் வோல்ட்டாகவும் இருப்பேன். உயர் சக்தி மட்டத்தின் சார்ந்த சக்தி மட்டத்துக்கு ஒரு இலத்திரன் நிலைமாற்ற காணப்படும் எக்ஸ் கதிர் போட்டோனின் ஈவியில் கணிக்க. சமன்பாடு டிரெக்டாகவே தந்துட்டான் எங்களுக்கு. ஹெச்எஃப் சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா இ ஒன் சய இ டூவாக இருக்க போகுது. அப்போ என்ன இ ஒன் சய இ டூ தானே. இ ஒன் என்னது சய எழுபத்தி நாலு, அங்கால சய சய ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி நாலு, ரெண்டும் சய செயல் இருக்கால பெருக்கப்பட்ட சக வந்துடும். எழுபத்தி நாலு சக ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி நாலு. அப்போ கழிச்சு விட்டோம்டா நாலுலேருந்து நாலு போனால் சைபர், பன்னெண்டுலேருந்து ஏழு போனால் அஞ்சு, அஞ்சு அஞ்சு, ஆயிரத்தி அஞ்சூற்றி அஞ்சூற்றி எழுபத்தி ரெண்டு வோல்ட்டாக இருக்க போகுது. இந்த இந்த செட்டை கேட்குறாங்க அவங்க முதலாவது கேள்வியில். அடுத்தது உண்டாக்கப்படும் எக்ஸ் கதிர் போட்டோன்னே நேரொத்த அலைநீளத்தை துணிக. எக்ஸி ஆ எக்ஸி தந்திருக்காங்களா? ஏற்கனவே நாங்கள் சமன்பாடு எடுத்திருக்கோமே. என்னென்னு கேட்டிங்கன்னா லேம்டா சமன் எச்சி இங்கிள் இஎன் எடுத்திருக்கேன். ஓ அவங்க எச்சியையும் பெருக்கி அவங்க எனக்கு ஏற்கனவே பெருமானம் தந்துட்டாங்க. ஆயிரத்தி நூற்றி நாற்பது இலத்திரன் வோல்ட்டுங்கள் ஈந்தா இருக்குது, ஆயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பது இலத்திரன் வோல்ட். பிரிச்சோம்னா நூற்றி இருபத்தி நாலுங்கள் நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. இதை சுருக்கினோம்டா ஆறு பதினொன்று ரெண்டு, ஓஹோ ஓஹோ சுருக்கினோம்டா நூற்றி ஐம்பத்தஞ்சு நூற்றி இருபத்தி நாலு சுருக்கினோம்டா இலத்திரன் மட்டும் நான் பிரிக்கிறேன். அப்போ ஆயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு சைபர் சைபர் அஞ்சால ஒன்று ஜெயிலா கல்குலேட்டர் வச்சு தான் சுருக்கணும். நூற்றி இருபத்தி நாலு பிரிக்க போகிறோம் நூற்றி ஐம்பத்தஞ்சால் சைபர் தசம் எட்டு. சரியா? சைபர் தசம் எட்டு என்ன இலத்திரன் வோல்ட் நானோமீட்டர். ஓஹோ இதில் நானோமீட்டர் இருக்குடா. அப்போ இதில் பத்தின் சய ஒன்பது மீட்டர் இருக்குது. அப்போ பிரிச்சோம்னா சைபர் தசம் எட்டு தர பத்தின் சய ஒன்பது மீட்டராக இருக்க போகுது. ஏன்டா இதில் ஹெச் எங்களுக்கு நானோமீட்டரில் வந்திருக்காங்க, அதை நோட் பண்ணுங்கள். நானோமீட்டரில் வந்திருக்காங்க. இப்போ தான் பார்த்தோன்னா நானோமீட்டர் தான் பார்த்தேன். நானோமீட்டர் நானோமீட்டரில் வந்திருக்காங்களா லாம்டாவை. அடுத்த சக்தி அலைநீளம் ஊடுருவும் வலு ஆகியவற்றில் எக்ஸ் கதிர்கள் மென் எக்ஸ் கதிர்கள் ஒன்றிலும் எவ்வாறு வேறுபடலாம்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒன் எக்ஸ் கதிர் மென் எக்ஸ் கதிர்ன்னு இருக்குதா. இப்போ சக்தியை வச்சு சொல்லணும்னு கேட்டிங்கன்னா சக்தி எதில் தங்கி இருக்குமென்னு கேட்டிங்கன்னா மீறனில் தங்கி இருக்கும். மீறன் கூடுதுண்டா எண்ணிக்கை கூடுது. அப்போ அலைநீளம் இதில் குறைவாக இருக்கும். இப்போ மீறன் தான் சக்தியில் சந்திங்க. மீறன் இவருக்கு உயர்வாக இருக்கும். அதே மாதிரி இவர மீறன் என்ன செய்யும்? குறைவாக இருக்கும். மீறன் என்ன? ஒரு செகண்டில் உருவான அலைகள் எண்ணிக்கை. இப்போ இதில் ஒரு செகண்டில் இவ்வளோ எத்தனை ஒரு ரெண்டு அலை உருவாகிருக்கண்டா, இவர் ஒரு செகண்டில் மூன்று அலை உருவாக்க போகிறார். ஒரு செகண்டில் மூன்று அலை உருவாகிருக்கு. அப்போ அலைநீளம் இவருக்கு என்னவா இருக்கும்? குறைவாக இருக்கும். ஏன்னா ஒரு செகண்டில் ரெண்டு அலை, இதில் ஒரு செகண்டுக்கு மூன்று வரப்போகுது. சரியா? அப்போ அலைநீளம் என்ன செய்யும்? உயர்வாக இருக்கும். அலைநீளம் எண்ணிக்கை மாறி சொல்லிட்டேன். ஒரு செகண்டுக்கு இவர் ரெண்டுன்னா இவர் ஒரு செகண்டுக்கு ஒன்று தான் உருவாக்கி, இது ஒரு செகண்டில் உருவான ஒரு அலை இருக்கும். இது ஒரு செகண்டில் ரெண்டு அலை உருவாக்கி இருக்கும். மிர்ரன் யாரு கூட? இவருக்கு தானே கூட. அலைவில் எண்ணிக்கை இவருக்கு தான் கூட. அப்போ அலைநீளம் என்ன செஞ்சிருக்கு? குறைஞ்சிருக்கு. ஆனால் இவர் அலைநீளம் என்ன இருக்குது? கூடவா இருக்குது. அப்போ அலைநீளம் என்ன செய்யும்டா? இவருக்கு கூடவாகும், சரி இவருக்கு கூடவாகும், இவருக்கு குறைவாகவும் இருக்கும். விளங்க சொல்கிற கான்செப்ட். சக்தியை பற்றி கேட்குறாங்க. சக்தி கூடவா இருக்கண்டாடா மீறன் கூடவா இருக்குன்ற அர்த்தம். மீறன் கூடவா இருக்கண்டா என்ன அர்த்தம்? ஈ சமன் ஹெச்எஃப் தானே சொன்னேன் நான். ஈ சமன் ஹெச்எஃப் மீறன் கூடவா இருக்குன்னு தான் அர்த்தம். மீறன் கூடவா இருந்தால் சக்தியும் கூடவா இருக்கும். மீறம் கூடவா இருக்கணும்னா என்ன செய்யணும்? அலைநீளம் என்ன செய்யணும்? சி இங்கே லாம்டா தானே. அப்போ அலை மீறம் கொண்டு அலைநீளம் என்ன செய்யணும்? குறையும். இந்த கான்செப்ட் வச்சு சொன்னாங்க அலைநீளம் குறையும். அடுத்த ஊர்ரும் வலு என்னத்தில் கூடவா இருக்கும்னு கேட்டிங்கன்னா வண்ணுக்கு தான் ஊர்ற வலு கூடவா இருக்கும். ஏன்னா மீறம் கூட. அப்போ அவர் தான் ஊர்ரும் வலு என்ன செய்யும்? கூடவா இருக்கும். ஊர்ரும் வலு யாரு கூடன்னா இவருக்கு தான். ஒன் எக்ஸுக்கு தான் ஊர்ரும் வலு கூடவா இருக்கும். ஊடுருவும்டா ஒன்றை தொலைச்சிட்டு அங்கால போடுற வலு யாரு கூடவா இருக்கும்டா இவருக்கு தான் கூடவா இருக்கும். இந்த கேள்வியை பற்றி சொல்லணும்டா பேசிக்காக கேட்கப்பட்ட வெறும் சமன்பாடு வச்சு கேட்கப்பட்ட கேள்வி. நான் சமன்பாடு வச்சு தான் முக்கால்வாசி கேள்வியும் செஞ்சுருக்கேன். இந்த கேள்வியில் பெருசாக ஒன்றுமே இல்லை சொல்கிறதுக்கு. பட் நீங்கள் கேள்வியை ஒழுங்காக வாச்சாலே இது எழுதலாம். இதில் என்ன இதுன்னு கேட்டிங்கன்னா டீச்சர்ஸ் இந்த இது மார்க்கிங் ஸ்கீமில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா முன்னுக்கு இருக்கிற ரெண்டு கேள்வி, அதை ஏ பார்ட் கேள்வி ரெண்டு செஞ்சாலே மிச்சமாக இருக்கிற பி பார்ட் கேள்வியெல்லாம் செய்யாட்டியும் அவங்களுக்கு நாலு நாலு படி மார்க்ஸ் போட சொல்லியிருக்காங்க. அப்படி ஒரு கேள்வியை தான் இதை டிசைன் பண்ணியிருக்காங்களா, அதையும் சொல்லிக் கொள்கிறேன்.